ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பப்பாளி Red Lady தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம தான் ஃபுல்லாக சீட் கொடுத்துருந்தோம். இப்போ கொடுத்து கணக்கு பண்ணால் ஒரு நடு நட்டு இன்னையோட நான் வரைக்கும் நாலு மாதம் ஆச்சு. பூ எடுத்து இப்போ பிஞ்சு இறங்கிட்டு இருக்குது. பப்பாளியில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த வைரஸ் தான் ஃபுல்லாக கம்ப்ளைண்ட் வரும். வைரஸ் விழுவும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லெம்டோஸ் ஃப்ரீ, அதாவது தூர் அழுகல் நோய், வேர்ப்புழு, தூர் அழுகல் நோய்கள் இருக்கும். அது ஃபுல்லாக மருந்து கரைச்சி ஊற்றுற மாதிரி வரும். நல்லா பிஞ்சு இப்போ தான் ஃபுல்லாக இறங்கிட்டு இருக்குது. கண்டு வந்து ஒரே மாதிரி சீராக தான் வந்திருக்கு ஃபுல்லாக பாருங்க. மொத்தத்தை ஒரு ஐம்பது சென்ட்டுக்கு நடவு பண்ணியிருக்காங்க. ஒரு ஐநூறு கண்டு கணக்கு, ஆறுக்கு ஆறு ஏழுக்கு ஏழுக்கு அந்த மாதிரி தான் கணக்கு வைப்பாங்க ஃபுல்லாக. உங்களுக்கு இந்த மாதிரி சீடோ ரெட்டடி கண்டு வேணும்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான உரம் மருந்து என்னன்றதை டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்து கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.